தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அக்டோபர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை சரியாக மாலை ஏழு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் ஏஜிஎஸ் வெதர் அப்டேட் சேனல். கடந்த சில தினங்களுக்காக முன்பு மோந்தா புயலானது வங்கக்கடலில் நிலவி வந்த அந்த புயலானது நேற்றைக்கு அது கரையேறியது. ஆந்திர கரையோரம் இரவு நள்ளிரவு வேளையில் ஏறும் என்று நம்ம ஏற்கனவே சொன்ன அடிப்படையில் நேற்றைக்கு காக்கிநாடாவிற்கு தெற்கு புறமாக இந்த நிகழ்வு கரையேறியதுன்னு சொல்லலாம். இதற்கு காற்று வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு கிலோமீட்டர் வரைக்குமே அவ்வப்பொழுது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி வீசிக்கொண்டு இது உள்ளே சென்று மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு தற்பொழுது அந்த நிகழ்வானது ச ப படிப்படியாக செயலிழந்து கொண்டே இப்போ பார்த்திங்கன்னா ஆந்திராவின் உட்புற பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. குறிப்பாக இந்த விராங்கால் போன்ற பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து வருது. அதாவது ஹைதராபாத்திற்கு வட கிழக்கு புறமாக இந்த நிகழ்வின் காரணமாக மழைப்பொழிவை ஏற்படுத்தி உட்புற மா மாநிலங்கள்லையும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இது வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த நிகழ்வு மேலும் வடகிழக்கு மாநிலங்களுக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக அமைந்து இது கொடுத்து கொண்டே செல்லக்கூடிய வேளையில் நமக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த நிகழ்வின் காரணமாக வடகடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா மதிய வேலை வரைக்குமே தொடர்ந்து இருந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அது நேற்று நான் அறிக்கை மாலை அறிக்கையிலே கொடுத்துருப்பேன். அடுத்தடுத்த மணி நேரங்களில் அந்த மழைப்பொழிவு குறைந்து விடும் அப்படின்ற மாதிரியே சொன்னோம். அதே மாதிரியே அந்த நிகழ்வு சென்ற பிறகு மழைப்பொழிவின் தீவிரமானது குறைந்தது. நேற்றைக்கு அதிகபட்சமாகவே பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு அப்படின்பது பார்க்கும்போது நேற்றைக்கு முன்தினம் மழைப்பொழிவு கொடுத்த அந்த அடிப்படையில் அது ஒரு ரெயின் எத்தனை மில்லிமீட்டர்னு கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் நேற்றைக்கு பதிவாகியது, அதாவது எட்டு மணி நிலவரத்திற்கு அப்புறம் பதிவான அதன் பிற அந்த ஒரு அடிப்படையில் பார்க்கும் பொழுது நேற்றைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தின் நாலு முக்கு பகுதிகள் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த தெற்கு காற்றின் உள்ளீடு இது தொட்டுக்கொண்டே அந்த நிகழ்விற்கு செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருந்திருக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இங்கே நம்ம அரபி அரபிக்கடலில் நிலவக்கூடிய அந்த நிகழ்வின் காரணமாகவும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல பிற பகுதிகளில் மழைப்பொழிவு ஏற்படுத்தியது. அதாவது கேரளா மாநிலங்களில் கொடுக்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்துள்ளதுன்னு சொல்லலாம். இது மாதிரி வடகடலோர பகுதிகளுக்கு நேற்றைக்கு அந்த நிகழ்வினால் கொடுத்த மழைப்பொழிவு மதியம் பிறகாக விலகி இருக்கக்கூடிய இந்த மழைப்பொழிவு இதன் சூழ்நிலையில் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தெற்கு காற்றின் உள்ளீடின் காரணமாக டெல்டாவை ஒட்டிய தெற்கு பகுதிகளில் சில பகுதிகளிலையும் சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை இணைமிடம் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் இந்த நிகழ்வு ஏற்படுத்த போனதற்கு பிறகு அப்படின்ற மாதிரி சொன்னதன் அடிப்படையில் இன்றைக்கு ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு பெரிதளவுக்காக இல்லாமல் ஒரு சில இடங்களில் இந்த மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பு இருக்கும். வட உள் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா நாளைக்கு சற்று கூடுதல் பரப்பாக குறிப்பாக திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் மாவட்டம் இணையும் இடமான பகுதிகள், இந்த செஞ்சி உள்ளிட்ட சரௌண்டிங் சொல்லலாம், அந்த இடத்துலையும் இன்னும் வடகடலோர மாவட்டங்களான சென்னை ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கு ஓரிரு இடங்களில் நாளைக்கு ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இது மெல்ல நகரும் காற்றாக தெற்கு காற்றின் உள்ளீடு ஏற்றம் ஏற்படும் பொழுது நமக்கு மழைப்பொழிவு ஏற்படும். இப்போ பெரிதளவுக்காக வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் ஒரு மழைப்பொழிவு பதிவாகாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா அந்த காற்றெல்லாம் போயிட்டு திரும்பும் மீண்டும் திசை மாற்றி அமைக்கும். வடகிழக்கிலிருந்து பருவக்காற்றின் துவக்கமும் ஏற்படும். அதை அந்த சூழ்நிலை வரைக்கும் நமக்கு வந்து ஒரு பெரிதளவுக்கு மழைப்பொழிவு ஏற்படாது. ஸோ என்னையிலேருந்து இப்போ மழைப்பொழிவு ஆரம்பமாக போகுது, இது இடைவெளி எத்தனை நாட்களுக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியணும்.
இப்போ இந்த இடைவெளியானது இன்றைக்கு, அதாவது ஓரிரு இடங்கள்ல இந்த வெப்பச்சலன இடிமழை போல தான் இந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே ஒரு இடங்களில் பதிவாகும். அந்த மரங்களால் குளிர்விக்கப்படுகின்ற ஒரு இடங்களில் தெற்கு காற்றின் ஏற்றம் எங்கெங்கே அதற்கேற்ற சூழ்நிலை இருக்கோ அங்கே வந்து ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தும். இப்போ இன்றைக்கே ஒரு சில இடங்களில் கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு இடங்களில் ஒரு பெரிதளவுக்காக இல்லாமல் பெய்கின்ற இடங்களில் ஒரு சில சில மணி நேரங்களே ஒரு மழைப்பொழிவு நீடித்து ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும். இப்போ இந்த மழைப்பொழிவு அமையப்பெறும் பட்சத்தில் நாளைக்கு இந்த மாதிரி எந்த மாதிரி ஒரு வானிலைன்னு சொல்லியாச்சு. வட உள் மாவட்டங்கள்லையும் சரி, தென் மாவ தென் கடலோரத்தை ஒட்டி உட்புற பகுதியில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து இந்த க காற்றில் வந்து பார்த்திங்கன்னா திசை போக்கெல்லாம் மாற்றி அமைக்கும். இப்போது வளிமண்டலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தின் வளிமண்டலத்தில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த வரக்கூடிய நவம்பர் மாத முதல் வார பிற்பகுதிக்கும் இரண்டாவது வார தொடக்க பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்குவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்ன அடிப்படையில் நான்கு ஐந்து தேதிகளில் பார்த்திங்கன்னா மூன்று கிட்டத்தட்ட மூன்று நான்கு ஐந்து தேதிகள்லேயே பார்த்திங்கன்னா ஒரு தமிழகத்தின் மீது ஒரு வளிமண்டல சுழற்சியாக ஏற்பட்டு நமக்கு வந்து வட வடக்கிலிருந்து வரக்கூடிய அந்த தரைவழி காற்றின் வடமேற்கு காற்று உள்ளே வருகை கொடுத்து ஒரு வெப்பச்சலன இடிமழை போல் மாலை இரவு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை ஏற்படுத்தும். எங்கள் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் சரி, அப்படியே அடுத்தடுத்த நாட்களில் தென் மாவட்டங்களிலும் அங்கங்கே மாறி மாறி மழைப்பொழிவை அமைந்து கொண்டு தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளிலும் அந்த வளிமண்டல சுழற்சியாக நீடிக்கப்பெற்று ஒரு மழைப்பொழிவை அடுத்தடுத்த நாட்களில் தீவிரப்படுத்தும். அதே வேளையில் வங்கக்கடலின் வடக்கு புறமாக, அதாவது அந்தமானை ஒட்டிய வடக்கு புறத்தில் ஒரு நிகழ்வு, மியான்மர் கரை ஒட்டிய ஒரு நிகழ்வு உருவாகி அதுவும் இந்த ஏற்படக்கூடிய இந்த தமிழகத்தின் மீது ஏற்படக்கூடிய வளிமண்டல சுழற்சியோட இணைப்பாக காற்றை வந்து விச வடகிழக்கு பருவக்காற்றை உள்ளீடாக ஏற்ற படிப்படியாக கொண்டு வரக்கூடிய அதே சூழ்நிலையில் இப்போ மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கும் பார்த்தீங்களா, அந்த நிலையிலேயே தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சி காற்று சுழற்சியாக உருவாக பெற்று அது வர அடுத்தடுத்த மணி நேரங்களில் அந்த நிகழ்வு சற்று தீவிரமாக அடையக்கூடும். இப்போ இதன் காரணமாக மழைப்பொழிவின் தீவிரமானது அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக ஏற்படும். இப்போது அந்த மியான்மர் கரை ஒட்டி வரக்கூடிய ஒரு சூ சூழல் இருக்குது பார்த்தீங்களா, அப்போது அந்த நிகழ்வு பெரிதளவுக்கு ஒரு தீவிரமாக இருக்காத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அப்போ தெற்கு காற்றின் உள்ளீடு வந்து அதில் அதிகமாக இருக்காது. ஸோ அதனால் மழைப்பொழிவுன்றது ஒரு பெரிதளவிற்காக ஒரு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இல்லாமல் அந்த வடகிழக்கு பருவக்காற்றின் உள்ளீடு ஒரு சில இடங்களில் வரும்பொழுது குளிர் குளிர் குளிர்காற்று அதுன்னும் போது நமக்கு அந்த வெப்பம் உயர பெறும்பொழுது ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு அமைப்பாக மாறி அமைந்து அடுத்தடுத்த சூ சுழற்சி, அதாவது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய ஒரு சுழற்சியானது தீவிரமடைந்து கொண்டே மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ மழைப்பொழிவு படிப்படியாக தமிழகத்தின் பிற மாவட்டங்கள்லையும் பரவலான மாவட்டங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பு இருக்கும். இந்த தென்கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் ஒரு சுழற்சியானது நிலவி அது வந்து அரபிக்கடலில் அதே வேளையில் அங்கே போயிட்டு அதுவும் பார்த்திங்கன்னா சற்று தீவிரம் அடைவதற்கான ஒரு சூழ்நிலையும் ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இருவேறு சுழற்சிகளாக மீண்டும் வந்து அமையப்பெற்று ஒரு தமிழகத்திற்கு ஒரு வானிலை மழை வானிலை மழையுடன் கூடிய ஒரு வானிலை சூழலை கண்டிப்பாக தீவிரப்படுத்தும் அமைப்பு வரக்கூடிய நாட்களில் இருக்கும்.
அதே மாதிரி இதில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இது வந்து இது இப்படி தான் இருக்குது இன்றைய காலகட்ட அமைப்பில் இப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வரக்கூடிய நவம்பர் மாத முதற் முதற் வார பிற்பகுதியும் இரண்டாவது வார துவக்க பகுதிகளில் மழைப்பொழிவிற்கான ஒரு சாதக சூழ்நிலை ஏற்படுத்தும். அது வரைக்கும் பெரிதளவுக்கு ஒரு மழைப்பொழிவு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் விவசாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு பணிகள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு இடங்களாக இருந்தால் அவர்கள் அவர்கள் அவர்களுடைய பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஒரு சில இடங்களில் மேகம் கருத்து சில மணி நேரங்கள் அப்படின்ற மாதிரி எங்கேயாவது வெப்பச்சலன இடிமழையாக பொழியக்கூடிய ஒரு அமைப்பாக மட்டும்தான் இருக்கும். பெரிதளவிற்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தாத வறண்ட வானிலையாகவே சில நாட்கள் இருந்தாலும் நாளைக்கு வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில், வடகடலோரத்தின் சில பகுதிகளில், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்லையும் ஓரிரு இடங்களில் மழை பொழிவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அது எந்த மாதிரி அப்படின்றது நாளைக்கு அறிக்கையில் நம்ம கண்டிப்பாக திரும்பவும் அதை வந்து ரிவீல் பண்ணிக்கலாம். இன்றைக்கு ஒரு சில இடங்கள், அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இது ஏற்கனவே கடந்த கால அறிக்கையில் சொன்னது தான், தெற்கு காற்றினோடு மெல்ல நகரும் காற்றாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு ஒரு மழைப்பொழிவு இருக்கும். அப்போ இன்றைக்கி அந்த தீவிரம், அந்த நிகழ்வின் தீவிரம் வந்து உள்ளே வந்து இன்னமும் அந்த தீவிரத்தின் இருந்த காரணத்தால் நமக்கு தெற்கு காற்றின் வந்து வேகம் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் உட்புற தமிழகத்தில் சில இடங்களில் காற்றின் வேகம் வந்து பார்த்திங்கன்னா சற்று கூடுதலாக இருந்த கா இருந்திருக்கக்கூடும். அதாவது அந்த காலை வேளையில் சரி, அப்புறம் வரக்கூடிய அடுத்தடுத்த மணி நேரங்களில் அந்த காற்றினோட வேகம் வந்து குறைந்து கொண்டே போகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்திருக்கும். ஸோ வரக்கூடிய நாட்களில், இனி வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம உடனுக்குடன் நம்ம சேனல் அறிவிப்போம். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.